இந்த டைமில் அரசு வேலைக்கு அரசியல்வாதி மூலமாக பணம் ஏதாவது கொடுத்து அரசு அதிகாரிகள் மூலமாக பணம் கொடுத்தீங்கன்னா பணம் போக்கு போயிடும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்பொழுது தான் பணம் கொடுத்து ஏமாறுறது, சிட் ஃபண்டில் ஏமாறுறது, பிட்காயினில் ஏமாறுறது, கிரிப்டோ கரன்சியில் ஏமாறுறது, இந்த சீட்டு போட்டு ஏமாறுறது, இது எல்லாமே இந்த ரெண்டாம் இடத்துல சனி போகிறப்ப தான் எச்சரிக்கையாக இருங்க. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் இந்த டைமில் வரும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது கண், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட இஎன்டி பிரச்சனைகள்லாம் வரும். ஜாக்கிரதையா இருங்க. பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு லக்கு, சில இடத்துல லக்கு வரும். ஒரு வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிரும். ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சி ரெண்டாவது தடவை மூணாவது தடவையிலே உங்களுக்கு கிளிக் ஆகிடும். போட்டித் தேர்வில் எழுதுறவங்களுக்குலாம் அந்த டைமில் ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் வரும். இந்த டைமில் வந்து தன்னடக்கம் வரும். ஏன்னா கடந்த அஞ்சு வருஷமாக ஏழரை சனி போட்டு அடி அடின்னு அடிச்சதுல இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் பக்குவம் வரும். தன்னடக்கமாக இருப்பீங்க, எல்லார்ட்டையும் மரியாதை நடந்துப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவு ஓரளவுக்கு சுமாராக இருக்கிறதுனால அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் மா மீட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த டைமில் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். பேங்க்ல லோன் கிடைச்சதுன்னா வாங்கி ஏதாவது தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எதிர்பாராத விதமாக பண உதவிகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி செலவுகளை சிக்கனமாக இருங்க. ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது தேவையில்லாத செலவுகளை போய் மாட்டிக்காதீங்க.